வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்தப்போ நாட்டில் இருக்கிற நல்லவங்க நடுநிலையாளங்கள்லாம் கொஞ்சம் பெருமூச்சு விட்டாங்க. ஏன்னா மிகவும் எதிர் எதிர்பார்க்கப்பட்ட பிஜேபி வந்து ஃபுல் மெஜாரிட்டி வரல, இரநூத்தி நாற்பது நின்றுச்சு. ஏன்னா அவர் வந்து க அதுக்கு முன்னாடி இந்த பத்து வருஷம் ஆடின ஆட்டம் அப்படி. அதனால் இதில் வேறு அவருக்கு பயமுறுத்தி இருந்தார். அடுத்த முறை வந்து அவருக்கு சில கடுமையான முடிவுகள் எடுக்க போகிறேன், நானூறு சீட்டுக்கு மெஜாரிட்டி வரும், அதுக்கு மேலே பல முடிவுகள் எடுக்க போகிறேன்னு கொஞ்சம் அச்சுறுத்தலாக சொல்லியிருந்தார். நல்ல வேளை மெஜாரிட்டி வரல. அதுவும் இல்லாமல் ரெண்டு மாநில முதலமைச்சர்கள் கண்ட்ரோலில் டெல்லி இயங்குற மாதிரி ஒரு அமைப்பு வந்தது. அதுவும் நம்ம நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் இவங்க கண்ட்ரோலில் டெல்லி நடக்கும், மத்திய அரசு இவங்க கண்ட்ரோல் தான் இருக்கும்னு நினச்சாங்க. அப்படி தான் அவங்க ஆதரவு தான் ஆட்சியாக நடக்குது. ஏன்னா ரெண்டு முதலமைச்சர்களும் பழந்தின்னு கொட்டை போட்டவங்க, ராஜதந்திரின்னு போற்றக்கூடியவர்கள். அதனால் ஓரளவுக்கு அடக்கி தான் வாசிப்பாங்க, ஓரளவுக்கு நாடு காப்பாற்றப்படும் தான் நினச்சது. ஆனால் அது பார்த்தா அப்படி தெரியல. இப்போ நடக்கிறத பார்த்தா இவங்க ரெண்டு பேரையும் தான் டெல்லி கண்ட்ரோல் பண்ணிருச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் வாய் மூடி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இது எந்த என்ன விதத்தில் என்ன சொல்கிறதுனே தெரில. இப்போ புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்துக்கிறாங்க, மசோதா. இந்த மாதிரி பேர் என்னமோ ஊழலுக்கு எதிரான ச மசோதா தான் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. எப்படின்னா ஒரு முதலமைச்சர், மந்திரிகள், பிரதமர் இவங்கெல்லாம் வந்து ஊழல் பண்ணால் ஏதாவது குற்றச்சாட்டு வந்தால் முப்பது நாள் ஜெயிலில் இருந்தால் அஞ்சு வருஷத்துக்கு மேலே தண்டனை வரக்கூடிய கேஸாக இருந்தால் அவங்கள அப்பயே பதவி நீக்கம் செஞ்சிருவாங்களாம். இது உண்மையிலே கேட்க ஒன்றும் மனசுக்கு அவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்குது. ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஆள் அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கிற வரைக்கும் நிரபராதி தான். நிரூபிக்கிறது ஒரு வாய்ப்பு தராமே நீங்கள் தூக்கி பதவி கா காலி ஆகிடுச்சுன்னா முப்பது நாளில் ஜெயிலில் இருந்தால் அவ்வளோதானே என்ன அர்த்தம்? ஏற்கனவே அமலாக்கத்துறைக்கெல்லாம் வந்து சில ஸ்பெஷல் சட்டங்களை கொடுத்து பயங்கரமான அதிகாரங்களை கொடுத்து எல்லார் மேலேயும் ஏவி விட்டு தூக்கி உள்ளே ஒரு வருஷ கணக்கில் உள்ளே போட்டால் கூட வெளியே வராத மாதிரி ஒரு அமைப்பு நாட்டில் நில நிலவரம் இருக்குது. அமலாக்கத்துறைக்கு சொன்னால் யாரானாலும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. ஒரு வருஷம் கழிச்சா ஜாமீனே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, காலி பண்ணிடுவாங்க. அவங்க யாரெல்லாம் பிடிக்கல, எந்த முதலமைச்சர் எந்த மந்திரிலாம் இருக்கிறாங்களோ அவங்கள ஒன்றுமே ஜஸ்ட் லைக் that தூக்கி உள்ளே போட்டுடலாம். அவங்க ஃபீல்டு விட்டே துரத்திடலாம், அரசியல் களத்தை விட்டு விரட்டக்கூடிய அளவுக்கு மோசமான சட்டம் இது. நீங்கள் கேட்கலாம், அவங்க பிரைம் மினிஸ்டரும் சேர்த்து தானே சொல்கிறாங்கன்னு. அதெல்லாம் சும்மா லுல்லாக்கின்றாங்க இல்லையா, உள்லுல்லாக்கின்னு. அந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் போய் யாராவது அரெஸ்ட் பண்ண முடியுமா? இந்தியாவோட உச்சபட்ச பதவி பிரைம் மினிஸ்டர் பதவி தான். எல்லா அதிகாரம் அவர் கீழே தான். ஆட்சியில் இருக்கிற பிரதமர் போய் யாராவது அரெஸ்ட் பண்ண முடியுமா? அப்படி சொல்லியிருக்கிறாங்க நம்மளுக்கு காதில் பூ சுற்றுறது. பிரதமர் பதவி விட்டு இறங்கி வந்தால் தான் அவர் மேலே நடவடிக்கை முடியும் எடுக்க முடியுமே தவிர ஆட்சியில் இருக்கிற பிரதமர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணுறாங்களே, மந்திரி அரெஸ்ட் பண்ணுறாங்களேன்னு கேட்டால் சீஃப் மினிஸ்டரு மந்திரியெல்லாம் வந்து அதுக்கு மேலே பிரதமர் பதவி, கவர்னர் பதவியெல்லாம் இருக்கிறதுனால இவங்கள ஒன்றும் ஈஸியாக பண்ணிடுவாங்க. மத்தியில் இருக்கிற விசாரணை அமைப்புகளோ பிரதமர் டெல்லி எல்லாம் வந்து சீஃப் மினிஸ்டர் மேற்பட்டது. அதனால் ஈஸியாக பதவியில் இருக்கும்போதே அரெஸ்ட் பண்ணுறாங்க. பிரதமர் அப்படி பண்ண முடியாது. அதெல்லாம் சும்மா காதில் பூ சுற்றுற வேலை. இது வந்து கண்டிப்பாக இவங்க சொல்கிற வெளியே பூ சுற்றுறாங்க இல்லையா, ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை தேவையில்லையா, நாங்கள் நல்லது தானே பண்ணுறோம், இதெல்லாம் நூறு பர்சன்ட் உண்மை கிடையாது, எழுதி தரலாம். ஏன்னா இவங்க ஊழலுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுப்பாங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த மருத்துவ ஊழல், அப்புறம் வந்து சாலை ஊழல்லாம் சிஏஜியில் வந்தது. லட்சக்கணக்கான கோடி, எட்டு லட்சம் கோடி ஊழல் வந்தது. எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இவங்க கட்சிக்காரன் பண்ணால் அந்த ஊழலுக்கு அது ஊழலே கிடையாது, எந்த நடவடிக்கையும் இருக்காது. அதே போல் வெளியில் இருக்கிற யாராவது தப்பு பண்ணி அவனை வந்து கட்சியில் சேர்ந்துட்டா அவன் மேல் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. மிரட்டலுக்காக பயன்படுத்துவாங்க. உள்ளே வந்துட்டால் வாஷிங் மிஷினில் போட்டு க்ளீன் பண்ணிவிடுவாங்க. இதுதான் இவங்க ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை. இவங்க சொல்கிறதுலாம் உண்மையே கிடையாது. அப்பட்டம் என்ன செய்வாங்கன்னா, ஜனநாயக களத்தில் யாரெல்லாம் எதிர்க்க முடியலையோ அவங்களெல்லாம் எதிர்கட்சிக்காரங்க தூக்கி உள்ளே போட்டு பதவி தானாக போய் அந்த கட்சி வந்து அரசியல் களத்தை விட்டு விரட்டி விட்டுருவாங்க. நேரடியான சர்வாதிகாரத்துக்குரிய சட்டம் இது. எந்த பூச்சுட்டலுக்கும் ஏமாந்துடாதீங்க. அப்புறம் அமித்ஷா சொன்னார் பார்லிமெண்ட்டில், இந்த மாதிரி நான்லாம் இப்போ மூணு மாதம் ஜெயிலில் இருந்தாலும் உடனே ரிசைன் பண்ணிட்டேன், திருப்பி நான் வந்து குற்றவாளி நிரு குற்றமற்றவர் நிரூபிச்ச பின்னாடி தான் பதவிக்கு வந்தேன், வெக்கம் இல்லாமல் நான் ஆட்சி பதவியில் இல்லைன்னு சொன்னார். இது உண்மை கேட்கறது நல்லா இருக்குது. இவர் குற்றவாளி அதாவது அரெஸ்ட் பண்ண உடனே ராசி ராஜினாமா பண்ணது உண்மைதான். ஆனால் அந்த கேஸ்லேருந்து எப்படி வெளிவந்தார்ன்றது ஒரு பெரிய கதையாக இருக்குது. அதை தோண்ட போனால் இதை விட பெரிய பிரச்சனையாயிரும். அதனால் இவர் ஒன்றும் குற்றமற்றவர்னு சொல்லி திருப்பி பதவிக்கு வரல. ஏன்னா ஏமாந்து ஜனங்க சொல்கிறது நம்புற மாதிரி இருக்கும். இதெல்லாம் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஏதோ பரவாயில்ல, கூட்டணியாச்சு, மெஜாரிட்டி இல்லை, ஓரளவுக்கு பழைய வழிக்கு இது நாடு திரும்பவும், ஜனநாயகம் காப்பாற்றப்படும் நினச்சா இந்த பழைய கதை தான் தொடருது. இந்த அக்கிரமத்தையெல்லாம் சப்போர்ட் பண்ணி அந்த பாவத்தை சுமக்கிற வேலையை நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு தான். அவங்க மேலே தான் அந்த பாவமெல்லாம் விழும். ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த பவர் இருக்குது, நாடு அந்த பவரை கொடுத்துருக்கு, ஆனால் பயன்படுத்த மாட்டாங்க. எங்கே இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? போகிற போக்கு இருளில் தான் தெரியுது. ஏன்னா ஜ இப்போ ஜாயிண்ட் ப கமிட்டி பாராளுமன்ற நிலைக்குழு வந்து அங்கே போயிருக்கு மசோதா. அங்கே போனால் என்ன ஆகும்? இருபத்தோ இருபத்தொன்று பத்து முப்பத்தி ஒரு பேர் குழு, அதுக்கு தலைவர் பிஜேபிக்காராக இருப்பார், மீதி மெஜாரிட்டி அவங்க ஆளுங்க இருப்பாங்க. அதை வச்சு பாஸ் பண்ணி சட்டமாக வந்துடும். கண்டிப்பாக சட்டம் அமலுக்கு வந்த பின்னாடி இங்கே வேட்டை நடத்துவாங்க. அமலத்து அமலாக்கத்துறைக்கெல்லாம் வானளாவ அதிகாரத்துக்கு உள்ள இன்சிஸ்ட் பண்ணி இன்றைக்கி அதெல்லாம் வேட்டையாட விட்றாங்க. சரி, போகிற போக்கு நடக்கு நாட்டு நடப்பு அப்படி தான் இருக்குது. மக்களுக்கு தான் விழிப்புணர்வு வரணும். சரி, இது பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.